நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. மங்களம் பகவான் விஷ்ணு, மங்களம் மதுசூதனஹ, மங்களம் புண்டரீகாட்சா, மங்களாயதன ஹரிஹி. தொண்டை நாட்டில் அமைஞ்சு அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு திவ்ய ஸ்தலம், திவ்ய தேசம் திருஎவ்வுள், திருவள்ளூர் அப்படிங்கிற ஆச்சரியகரமான ஒரு திவ்ய கஷேத்திரம் அது. 108 திவ்ய தேசத்துல திருமங்கையாழ்வாரும் திருமிழிசையாழ்வாரும் மங்களாசாசனம் செய்த பெரும் பெருமையுடையது. ரொம்ப விசேஷ வைபவங்கள் கொண்டாடப்படுறது. தலம், மூர்த்தி, தீர்த்தம், க்ஷேத்திரத்தினுடைய சிறப்பு அப்படின்னா ரொம்ப வைபவமா இருக்கு, அனந்த கோடி அனுகிரகமா இருக்கு. இந்த க்ஷேத்திரத்தினுடைய மூலஸ்தானத்தினுடைய மூர்த்தி புஜங்க சயனத்துல பூர்வ திக்குல கிழக்க திருமுக மண்டலத்தை வச்சுட்டு ஒரு மகரிஷியினுடைய சிரசில தன்னுடைய கையை வச்சுட்டு அத்தனை பேருக்கும் ஆஹ்வான முத்திரையோட உள்ள கூப்பிட்டு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு கோலத்தோடையே நமக்கு அருள் பாலிக்கிறார். வைத்திய வீரராகவ பெருமாள் அப்படின்னு இவருக்கு பேரு. ரொம்ப ஆச்சரியகரமான மூர்த்தி. மூலவருக்கு என்ன திருநாமமோ அதே திருநாமம் உற்சவருக்கு. ஸ்ரீதேவி தாயார், பூமி தேவி தாயார். தனிக்கோவில்ல கனகவல்லி தாயாராக வீற்றிருந்து அனுகிரகம் பண்றார். இந்த விமானம் மூலஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய விமானம் வைகுண்டத்தில இருந்து ஒரு விமானம் பூமிக்கு வந்தது. இந்த விமானத்தை சேவிச்சாலே வெற்றி உண்டாகிறது. விஜயகோடி விமானம் அப்படின்னு பேர்.
இது ஒரு ஆரண்யம், வீக்ஷாரண்யம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆரண்யம். புண்ணியாவர்தன க்ஷேத்திரம்னு பேரு. ஒரு புண்ணியம் பண்ணினோம் அப்படின்னா பல கோடி புண்ணியமா எடுத்து அனுகிரகம் பண்ணும். தீர்த்தம் ஹிருத்தாபநாசினிங்கிற மகத்தான புண்ணிய தீர்த்தம். தீர்த்தத்தினுடைய மகத்துவமே அவ்வளவு வசத்தியா காணப்படுறது. எந்த தீர்த்தம் ரொம்ப உசந்தது அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்துல தேவலோகத்துல ஒரு தராசு தட்டுல ஒரு பக்கத்துல கங்காதேவியை வச்சு அதுக்கு சரிநிகர சமானமா எத்தனையோ வைக்கிறத எதுவும் போட்டி போட முடியல. திருஎவ்வுள் அப்படிங்கிற இந்த திவ்ய கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தம் ஒரு சொட்டு சேர்த்த உடனே கங்காதேவியை நமஸ்காரம் பண்ணினாலாம். அப்படி கங்கையை விட உசத்தியானவள் ஹிருத்தாபநாசினி. இந்த ஜென்மால பண்ணின பாவங்கள் நிவர்த்தியாகும் கங்கா ஸ்நானம். ஏதேதோ ஜென்மால பண்ணின பாவங்கள் நிவர்த்தியாகும் ஹிருத்தாபநாசினியினுடைய தரிசனத்தினாலேன்னு அவ்வளவு உசத்தியா சொல்லப்பட்ட புண்ணிய தீர்த்தம். இந்த க்ஷேத்திரம், இங்க இருக்கக்கூடிய மூர்த்தி, இவற்றினுடைய மகத்துவத்தை சிரவண பக்தி பண்ணினாலே மனக்குழப்பங்கள் நீங்கிறது. கேட்டாலே போருமா, இந்த க்ஷேத்திரத்தினுடைய திருநாமத்தையோ பெருமாளுடைய பேரையோ, பெருமாள் ரகசியமா இங்க ஒரு தண்டத்தை வச்சுட்டு இருக்கார். அந்த தண்டத்தினால வரக்கூடிய அடியார்களுடைய மனக்கலக்கத்தை போக்கி விடுகிறார். மனுஷனுக்கு என்ன ஏற்படுறதுன்னா எப்ப எதை பண்ணணும்னு தெரியல. பண்ண வேண்டிய காலத்தை விட்டுட்டு பண்ணக்கூடாத காலத்தை அதை பண்ணிட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கான். அப்ப எதை எந்த காலத்துல பண்ணினால் எதை அடைய முடியுங்கிறத சரியான வழியை பெருமாள் காண்பித்து தருகிறார். அப்படி வழி காண்பித்து தரக்கூடிய ஒரு பெருமாளாக எங்க எம்பெருமான் அனுகிரகம் பண்ணக்கூடிய திவ்ய கஷேத்திரமாக இது அமையிறது. இந்த க்ஷேத்திரம் கிருத்தயுகத்துல ஒரு மகாராஜா புத்திரகாமேஷ்டியாக பண்ணி பெருமாள் காட்சி கொடுத்து பெருமாளுடைய ஐக்கியமாயிருக்க. இந்த க்ஷேத்திரத்தை ஆண்ட மகாராஜாக்கள் தாங்கள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணும்போது எல்லாம் பெருமாளுக்குத்தான் சமர்ப்பணம்னு முதல் முதல்ல அளக்கக்கூடிய தனமா இருந்தாலும் தானியமா இருந்தாலும் பெருமாளுடைய சரணத்துல கொண்டு வந்து கொண்டுட்டு விடுவாங்க. இந்த தேசத்தை ராஜாவாக இருந்து ஆட்சி பண்ணுகிறார் வைத்திய வீரராகவன். விஜயராகவன் வேற, வீரராகவன் வேற இல்ல, இவரே அவர்தான் என்பதை காண்பித்து தருகிறது. புரு புண்ணியர் அப்படிங்கிறவர் பத்ரிகாசிரமத்துல சாலி யஜ்ஞம் பண்ற சாலி யஜ்ஞமானது தொடர்ந்து பண்ணிட்டு வர அந்த யஜ்ஞ வாட்டிக்கால அந்த யஜ்ஞ அக்னியில பகவான் சங்கு சக்கர கதாதரனாக பீதாம்பர வஸ்திரத்தை தாரணம் பண்ணிண்டு பக்ஷஸ்தலத்துல மகாலட்சுமியோட கூட சங்கு சக்கரத்தை ஏந்திண்டு அனுகிரகம் பண்ணுவதற்கு உரித்தானதாக அந்த புரு புண்ணியர் என்கின்ற அந்த யஜ்ஞ புருஷருக்கு அனுகிரகம் பண்ணினார். உமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். பெருமாளை பார்த்த மாத்திரத்துல நான் தடும்புறது என்ன கேட்கணும்னு தெரியல, யோசிக்கிறார். புத்திரபாகியத்தை அனுகிரகம் பண்ணணும், அந்த புத்திரனோ ரொம்ப பூஜை பண்ணணும்னாராம். புத்திரபாகியம் மட்டும் கேட்கல, ரொம்ப பூஜை பண்ணணும்னு கேட்டு வாங்கின்ற காரணத்தினால திரும்பி பார்க்கிறார். நெல் மணிகளிலே இருந்து ஒரு சின்ன யுவாவா ஒரு குழந்தை தோன்றான். சாலியிலே இருந்து தோன்றிய காரணத்தினாலேயே சாலிகோத்திரன்கிற திருநாமத்தை வைக்கிறார். பெருமாள் அந்தர்தானமானார். அந்த சாலிகோத்திரன் தீர்த்த யாத்திரை பண்ணிட்டு வரான். க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா வரான், தங்கறான். அந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் ஆராதனை பண்றான், தீர்த்தம் ஆடுறான், தன்னால முடிஞ்ச தர்மங்களை பண்றான். புருஷ சுக்த விதானேன்னு பெருமாள் ஆராதனை பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டத்துல வீக்ஷாரண்யம்னு இந்த இடத்த வந்து அடைஞ்சால் மகரிஷிகள்லாம் தபஸ் பண்றான். இந்த தீர்த்த கரையில மகரிஷிகள்லாம் பார்த்த உடனே சின்னதான குடில் போட்டுண்டு இங்க தீர்த்தமாடி பெருமாளை ஒரு வருஷ காலம் ஆராதனை பண்ணலாம்னு ஒரு சங்கல்பம். ஒரு வருஷ காலம் ஆராதனைன்னா நித்தம் இந்த தீர்த்தம் தான் சாப்பிடுவான், வேற ஒன்றும் சாப்பிட மாட்டான். தினம்தோறும் இறங்கி தீர்த்தம் எடுத்து பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணி திருமஞ்சனமான பிற்பாடு அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு அப்படியே உட்காந்துட்டு வரான். அஷ்டாட்சர ஜபம் ஜபிச்சுட்டு வரான். 365 நாள் பூர்த்தியாருது. தை மாசத்துல அமாவாசை அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சு மடியா ஈர அரிசியை எடுத்து உரல்ல போட்டு உலக்கையினால் அதை இடிச்சு மாவிளக்கு பண்ணி பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணி அது அடியார்களுக்கு அமுது செய்விக்கலாம்னு எடுத்து வச்சுட்டு, இது அடியாருக்கு அடியார்களுக்கு போக மிச்சம் இருக்கிறது நமக்குன்னு எடுத்து வைக்கிறது. ஒரு வயோவிருத்தரா ஒருத்தர் வரார். கையில தண்டத்தோட 12 இடங்கள்ல திருமண்ணை இட்டுண்டு மூலகச்சம் கட்டிண்டு அங்கேருந்து ஒருத்தர் வரார். அவரை பார்த்த உடனே சாலிகோத்திரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பாத பூஜை பண்ணி அந்த மாவிளக்கு எடுத்து அந்த மாவை எடுத்து அவருக்கு சமர்ப்பணம் பண்றான். அவர் சாப்பிட்டார். இன்னும் பசிக்கிறதுப்பா, எடுத்து கொடுக்குறார். இன்னும் பசிக்கிறது, எடுத்து கொடுக்குறார். தன் பங்கையும் எடுத்து கொடுக்குறார். வாங்கிட்டார். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அன்னைக்கும் பட்டினி. திரும்பி ஒரு வருட காலம் விரதம் இருக்கார். ஒரு வருடம் பூர்த்தி ஆறுது. அந்த பூர்த்தி ஆற சந்தர்ப்பத்துல அதே மாதிரி ஸ்நானம் பண்ணி மாவிளக்கு இடிச்சு பிடிச்சு வச்சு பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்றதை அதே வயோவிருத்த பிராமணன் வரார். ரொம்ப ஆச்சரியம். அவரை கூப்பிட்டு உக்கார வச்சு இதெல்லாம் கொடுத்த உடனே சாப்பிட்டார். சந்தோஷமப்பா, நிறைய போட்டுட்ட, வயிறு புடைக்க போட்டுட்ட, இனிமேல் இங்கேருந்து என்னால போக முடியாது, நான் எங்கேயாவது படுத்துண்டா தேவையில்ல, சயனிக்க எனக்கு ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னா நான் எவ்வுள் கிடக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த சாலிஹோத்திரர் காமிச்சாராம் தன்னுடைய பர்ணசாலையை. எவ்வுள் கிடக்க வேண்டும், எம்முடைய கிங் கிரகம் இருக்கிறது, என்னுடைய மனது இருக்கிறதேன்னு காமிச்சாராம். பெருமாள் வந்தவர் பெருமாள் தான் வயோவிருத்த ரூபமா உள்ள போனார். பெருமாளாக வடிவம் எடுத்துட்டார், படுத்துண்டார், நீண்ட வலக்கைய கூட்டார், இவருடைய சிரசில வச்சார். உன் கண்ண வேணும்னு அனுகிரகம் பண்றதுக்காக வந்திருக்கேன்னாராம். அப்படி எவ்வுள் கிடந்தான் என்பதுதான் எவ்வளூர் ஆச்சு. கிங்கிரகம் அப்படிங்கிறது தான் சம்ஸ்கிருத பேரு. கிங்கிரகேசன் அப்படிங்கிறது தான் சம்ஸ்கிருத பேரு பெருமாளுக்குங்க. அப்படி பெருமாள் சாலிகோத்திர மகனுடைய கையில தலையில தன்னுடைய கையை வச்சு அவருக்கு அனுகிரகம் பண்றார். அந்த சாலிகோத்திர மகரிஷியாகப்பட்டவர் தன்னுடைய ரெண்டு கரத்தையும் கூப்பிண்டு இப்படியே இங்கேயே கடந்து எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். கிழக்கே திருமுக மண்டலத்தோட கூட அந்த சாலிகோத்திர மகரிஷிக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய அமைப்போட அந்த பர்ணசாலை தான் இன்னைக்கு கர்ப்ப கிரகம். பிரம்மாண்டமான ஒரு திருமேனி, திருமுடியிலே இருந்து திருவடி வரையில பெருமாளை பார்க்கலாம். நம்ம அத்தனை பேரையும் அழைத்து அனுகிரகம் பண்ணக்கூடிய கோலத்தோட பெருமாள் இருக்கார். இப்படியாகப்பட்ட இந்த திவ்ய கஷேத்திரம் அவருக்கு அனுகிரகம் பண்ணின பெருமாள் இன்னைக்கும் தை மாசத்துல அமாவாசையோ மற்ற அமாவாசை தினத்திலேயோ வெள்ளத்தை கரைச்சி தீர்த்தமாடி பெருமாளை மனசால நினைச்சு தீபம் போடுறவாளுக்கு மனக்குழப்பங்களை நீக்கி வைக்கக்கூடிய அருளாளனாக அருட்காட்சி தருகிறார். தனி கோயில்ல இருக்கக்கூடிய தாயாருடைய சிறப்பு இருக்க, கனகவல்லி தாயார் வசுமதின்னு பேர், ஸ்வர்ண தங்கம் அம்பாள். தாயாரை பார்த்துட்டே இருக்கலாம். தாயாரை பார்த்தா என்னன்னா தரித்திரம் போயிடுறது, கோடீஸ்வரன் ஆயிடுறானா, குபேர யோகம் ஏற்படுறதாம். பார்த்த மாத்திரத்திலேயே குபேரனாக்குவதற்குண்டான ஒரு திவ்ய கஷேத்திரமாக திருஎவ்வுள்ங்கிற அந்த வீக்ஷாரண்யம்ங்கிற புண்ணியாவர்தனம்ங்கிற அந்த திவ்ய கஷேத்திரம் அனுகிரகம் பண்ணி தருது. நினைக்கிறவா, பேசுறவா, புகழறவா, போற்றுகிறவர்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரியக்கூடிய திருஎவ்வுள்ளூர்ல இருக்கக்கூடிய வைத்திய வீரராகவ பெருமான் நம் எல்லோருக்கும் சகல சௌபாகியத்தை தந்த அனுகிரகம் பண்ண வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கோவிந்தா கோவிந்தா.